விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல முக்கியமான மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே பதினாலாம் தேதி குரு வந்து ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு வந்து மீனத்துல இருந்தாரு, கேது வந்து கன்னியில இருந்தாரு. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு வந்து கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குது. கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி தான் மிதுன ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிதுன லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பெயர்ச்சியாகி வரப்போறாரு. இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறாரு சனி. ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பத்தாம் இடத்துக்கு வராரு. இது வந்து மிதுன ராசிக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பத்தாம் இடத்துல இருந்துட்டு வந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாரு. அதையும் நம்ம இந்த புத்தாண்டு பயிற்சியில தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு பிறகு குரு வந்து ஜென்ம குருவா இருக்கிறாரு. அவருடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துல பாக்குது. இப்போ வந்து மிதுன ராசிக்காரருடைய உழைப்பு உங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, மற்றவர்களுக்கு உங்களால் பயன் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் வந்து பத்தாம் இடத்துல சனி இருக்கிறது தொழில் ரீதியான பாதிப்பு அப்படிங்கிறது இருந்திருக்காது. அதே தொழிலையும் வேலை வாய்ப்புலையும் ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுத்திருப்பாரு சனி பகவான். சனியின் மூன்றாம் பார்வை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விழுவதால கட்டுக்கடங்காத செலவுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். வருவாய் இருக்கோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக செலவு அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட அதிகமாக தான் இருக்குமோ ஒழிஞ்சு நம்மளுடைய கையிருப்பும் அப்படிங்கிறது இருக்காது. இனிமேல் செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு கிடைக்க போகுது. பத்தாம் இடத்துக்கு சனியோட பார்வையும் இருக்குதுங்கிறதால ஒரு சிலருக்கெல்லாம் தூக்கம் வராத இரவுகளை சந்திச்சிருப்பீங்க. தூக்கமே வரல, தூக்க மாத்திரை போட்டால் தான் எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கிற நிலைமையில இருப்பீங்க. ஏன்னா எதையாவது நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அதுக்கு காரணம்னு கூட சொல்லலாம். உடல்நிலை சரியில்லாததால் இருக்கலாம், இல்லை பொருளாதார ரீதியான நெருக்கடியாக இருக்கலாம், இல்லை பிள்ளைங்களால் பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி தூக்கம் வராத பல இரவுகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குவாரு இந்த பத்தாம் இடத்து சனியோட பார்வை. இல்லைன்னா தூங்குவதற்கு கூட நேரம் இல்லாம உழைப்பதற்கான நேரமா இருக்கும். இந்த பத்தாம் இடத்து சனி கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. சனியோட ஏழாம் பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துல விழுது. சொகுசு வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற நினைப்பை முதல்ல தவிர்த்துக்கிறது தான் மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. இதுவரைக்கும் வீடு மனை இடம்னு வாங்காம இருந்திருப்பாங்க. தங்களுடைய வரவு செலவுகளை பொறுத்து வீடு வாங்குறதை தள்ளி போட்டுக்கிட்டே வந்திருப்பாங்க. நமக்கு வந்து இவ்வளவுதான் வரவு வருது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிச்சுட்டு வருவோம், நமக்கு நேரமும் காலமும் எப்போ ஒத்து வருதோ நம்ம அப்போ வாங்கிப்போம் அப்படின்னு அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த தள்ளி போட்ட நிகழ்வு இனிமேல் நடக்கும். நினைச்ச மாதிரி இடமோ வீடோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, மனை வாங்குவதற்கான வாய்ப்புலாம் கிடைக்கும். அதே மாதிரி வாகனம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வாகனத்தை கொடுத்துட்டு புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. இது வரைக்கும் மிதுனராசி மாணவர்கள் எல்லாமே உயர்கல்விக்கு நீங்கள் நினச்ச பாடத்தில் சேர முடியாமல், சரி இந்த ஒரு வருடம் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஒரு டிகிரியை போட்டு வைப்போம் அப்படின்னு போட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் நினச்ச கல்லூரியில் நினைத்த பாடத்தில் சேர்றதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய உயர்கல்வியை உங்கள் மனதுக்கு பிடிச்சது போல் செய்வீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாற்றி படிப்பதற்கான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வீடு, மனை, வாகனம், கல்வி இதிலெல்லாம் மாற்றத்தை அப்படிங்கிறது நான்காம் இடத்துல பறக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகுது. சில பேருக்கு உடல்நல பாதிப்பு அப்படின்னு இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சனியோட ஏழாம் இடத்து பார்வை கிடைக்கிறதால பிஸ்னஸ் பார்ட்னர்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் இருக்கும்.
இருந்தாலும் குருவின் பார்வை வந்து அதை சரி பண்ணிடும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்மத்தில் குரு வராரு. ஜென்மத்தில் குரு வந்துச்சுன்னா சிறைப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறைன்னா ஜெயிலுக்கு போவோமா அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஏதாவது ஒரு வேலை செய்தீங்க அப்படின்னா அதில் முழு கவனத்தையும் செலுத்தணும். வயதானவர்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்கள விட்டுட்டு வேற இடத்துக்கு எந்த இடத்துக்கும் உங்களால் போக முடியாது. நீங்கள் போனாலுமே உங்களுடைய நினப்பு முழுதும், உங்களுடைய ஞாபகம், உங்களுடைய மனது முழுவதும் அவங்க மேலேயே இருக்கும். அவங்க என்ன செஞ்சாங்களோ தெரியல, சாப்பிட்டாங்களா இல்லையோ தெரியல, வீட்டில் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற யோசனை அதிகமாக இருக்கும். அந்த யோசனையை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். அதை உங்களுக்கு சாதகமாக எந்த அளவு நீங்கள் பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவு நீங்கள் பயன்படுத்திக்கணும். குருவின் பார்வை பார்த்தோன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்துல பதியுது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஜென்ம குருங்கிறதால ஒரு சில பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தாலும் குருவோட பார்வைக்கு பலன் அப்படிங்கிறது அதிகமாக உண்டு. புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுல குருவோட பார்வை விழுதுங்கிறதால புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். டெஸ்ட் பேபி இந்த மாதிரி நிறைய செலவு செஞ்சுட்டோம், செலவு மட்டும்தான் இருக்குது, ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு காத்திருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்குது. அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் புதுசாக காதல் அப்படிங்கிறது வரலாம். இல்லை காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு திருமண உறவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒருதலை காதலில் இருந்தவங்களுக்கு இருதலை காதலாக மாறும். கூட்டு தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும். குருவோட பார்வை இருக்குங்கிறதால கூட்டு தொழில் அவ்வப்போது ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் பேசி தீர்த்துட்டு மறுபடியும் அவர்களோட ஒரு சகஜமான தொழிலை தொடங்குவீங்க. இல்லை தனியாக நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன், என்னால் நடத்த முடியல, யாராவது பார்ட்னர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பார்ட்னர் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தொழில் வாய்ப்பெல்லாம் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல குருவோட பார்வை விழுது. அப்போ தந்தையை குறிக்கக்கூடிய இடத்துல குருவோட பார்வை இருக்குது அப்படிங்கிறதால தந்தையால் உங்களுக்கு நல்லது அதிகம் நடக்கும். மூதாதையர் சொத்துக்கள், பாக பிரிவினை இது எல்லாமே இந்த வருடத்துல உங்களுக்கு கிடைக்கும். இடம், பூமி, சொந்த வீடு இது எல்லாமே இந்த வருடத்துல உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி தொழிலில் புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமையும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்கிட்ட திறமை இருக்குது, வாய்ப்புகள் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருடத்துல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய மிதுனராசி மாணவர்கள் நிறைய இருப்பாங்க.
அப்போ வந்து உங்களுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சில பேர் சொல்லுவாங்க, ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் சனியோட பார்வை இருக்குது. அந்த இரண்டு இடங்கள்லையுமே சனியோட பார்வை இருந்தாலும் குருவோட பார்வையும் இருக்குது. அப்படிங்கிறதால சனியோட பார்வைக்கு பலன் அப்படிங்கிறது இருக்காது. குருவோட பார்வை அதை எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு நல்லதை தான் செய்யும். அதே மாதிரி சனி வந்து நீதிக்காரகன் அப்படிங்கிறதால நேர்மையாக நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கு சனி பகவானே இரட்டிப்பு லாபத்தை கொடுப்பார். அப்போ அந்த பார்வைக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது தான் உண்டு. ராகு கேது பேச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, ராகு வந்து பத்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறாரு. பத்தில் ஒரு பாவியாக இருந்து உங்களுக்கு வந்து நல்லதை தான் செஞ்சுருப்பார். இப்போ வந்து ஒம்போதில் வராரு ராகு. அப்போ ஒம்போதில் வரும்பொழுது குருவோட பார்வையும் இருக்குது. அப்போ ராகு பகவானால் உங்களுக்கு எந்த விதத்துலேயும் தீங்கு அப்படிங்கிறது இருக்காது, நல்லது தான் நடக்கும். கேது வந்து மூணாம் வீட்டுக்கு வராரு. தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் சகோதரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் வராரு. அப்போ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தைரியத்தோடு நீங்கள் எதிர்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், வளர்ச்சி தான் இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, சகோதரர்களுக்குள்ள அவ்வப்போது ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அவர்களிடத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நம்ம அண்ணன் தம்பி தானே அப்படின்னு விட்டு கொடுத்து போனால் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஆண்டு முழுவதும் மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலையும் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும்.